ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே வந்துட்டு குரூப் 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. எல்லாத்துக்குமே ஆல் the best. நல்லா பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 10th standard தமிழில் ஃபஸ்ட் இயர் அமுதஊற்று அப்படிங்கிற லெசன் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ வணிக கப்பல்களும் ஐம்பெருங்காப்பியங்களும். இதுதான் வந்துட்டு ஆன்சர். செகண்ட் கேள்வி, காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் இத்தொடரில் அடிக்கோடிட்ட பகுதி குறிப்பிடுவது டேஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ சருகும் சண்டும். இதுதான் வந்துட்டு ஆன்சர். தேர்டு கொஸ்டின், என் தமிழ் நா என்பதை பிரித்தால் இவ்வாறு தரும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. ஃபோர்த்து கொஸ்டின், கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழில் பெயரும் வினையால் அணையும் பெயரும் முறையே டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ பாடல் கேட்டவர். இதுதான் ஆன்சர். ஃபிஃப்த்து கொஸ்டின், வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ மணி வகை தான் வந்துட்டு வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆறாவது கேள்வி, சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றான் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் டேக்ஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ கா சச்சிதானந்தம். ஏழாவது கேள்வி, மொழி ஞாயிறு என்றழைக்கப்படுபவர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ தேவநேய பாவாணர். எட்டாவது கேள்வி, மலர்விழி பாடினாள் இத்தொடர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஒரு தொடர்மொழி, ஆப்ஷன் இ. ஒன்பதாவது கேள்வி வந்துட்டு எள்ளிலிருந்து எண்ணெய் எடுத்ததிலின் மிஞ்சுவதை குறிக்கும் சரியான சொல் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ பின்னாக்கு. நம்ம ஊரில் புண்ணாக்கு அப்படிம்பாங்க. பத்தாவது கேள்வி, பொறுத்துக வினைமுற்று. விடை வந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்தான். அடுத்தது தொழில் பெயர் எய்தல். அடுத்தது வந்துட்டு முதல் நிலை தொழில் பெயர் கெடு. அதே முதல் நிலை திருந்தனா அப்படின்னா வந்துட்டு கேடு அப்படிம்பாங்க. ஃபோர்த் வந்துட்டு வினை அடி அப்படின்னு வந்திருக்குது கட்டு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ 4 3 1 2 இதுதான் ஆன்சர். 11வது கேள்வி, இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ இரா இளங்குமரனார். 12வது கேள்வி, தொழிலை செய்யும் கருத்தாவை குறிப்பது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ வினையால் அணையும் பெயர்.
13வது கேள்வி, இலையுதிர் காலம் சருகாயின, மழைக்காலம் தழைத்தன, சருகுகளோ செழுமையான உரங்களாயின. புதுக்கவிதைக்கு பொருத்தமான எதுகை மோனை சொற்களை இட்டு எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ இலைகளெல்லாம் மரங்களெல்லாம். இதுதான் வந்து விடை. பார்த்தீங்கன்னா இலையுதிர் காலம் இலைகளெல்லாம் சருகாயின, மழைக்காலம் மரங்களெல்லாம் தழைத்தன. இதுதான் வந்துட்டு விடை. 14வது கேள்வி, வெக்குவார்க்கில்லை உரநாசை இ இச்சொற்களில் உள்ள அளபடைகள். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ ஒற்றளபடை, சொல்லிசை அளபடை. வெக்குவார்க்கில்லை அப்படிங்கிறது வந்துட்டு ஒற்றளபடை, உரநாசை இ அப்படிங்கிறது வந்துட்டு சொல்லிசை அளபடை. இசையை வந்துட்டு தலைகீழாக இருந்துச்சுன்னா அது வந்துட்டு சொல்லிசை அளபடை. அடுத்தது வந்துட்டு 15வது கேள்வி, இன்னாரும் பா பத்தே எண் தொகையே இவ்வடிகளில் 10ம் 8ம் குறிப்பவை. ஆப்ஷன் ஆ சங்க இலக்கியங்கள். அடுத்தது பொறுத்துக. மா ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு மா. மா அப்படின்னா பார்த்தீங்கன்னா கன்று. அதுக்கப்புறம் தென்னை. தென்னைக்கு பார்த்தீங்கன்னா வடலி. அதுக்கப்புறம் பனை. பனைக்கு நாம சாரி தென்னம் பிள்ளை. பனைக்கு தான் வந்துட்டு வடலி, கத்திரி, நாற்று. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ 2 3 4 1. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஷினில் கொஞ்சம் சொதப்பியிருப்பேன், சாரி. 17வது கேள்வி, நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க. விடை பார்த்தீங்கன்னா இவ்வடிகளை ஒத்திருக்கும் கடலின் செயல் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல் தான் வந்துட்டு இந்த ரெண்டு லைனோட மீனிங்கும். அடுத்து 18வது கேள்வி, சார்பெழுத்துக்கள் என்பவை. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா சிம்பிளான விடை தான். ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு அந்த எக்ஸாம் காலில் அந்த செகண்டுக்கு நம்மளுக்கு தெரியணும். பார்த்தீங்கன்னா விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ முதல் எழுத்துக்களை சார்ந்து வருபவை சார்பெழுத்துக்கள். அவ்வளோதான் ஆன்சர். ஆனால் இது நம்மளுக்கு எக்ஸாம் ஹாலில் கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வரணும், ஓகேங்களா? அடுத்து பொறுத்துக. இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடைன்னு பார்த்தீங்கன்னா எடுப்பதும், இதுதான் வந்துட்டு ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். பார்த்தீங்கன்னா பெரு அப்படின்னு வந்துச்சுன்னா முதல்நிலை தொழில் பெயர். இது வந்துட்டு பேரு அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அடுத்தது வினையால் அணையும் பெயர், இயற்றியவர். அடுத்து வந்துட்டு செய்யுள் இசை அளபடை, ஓ ஓதல் வேண்டும். இதுதான் வந்துட்டு விடை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 3 4 1 2. அடுத்தது 20வது கேள்வி, சொல் என்பது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்களை சேர்த்தோ பொருள் தருவது வந்துட்டு சொல் எனப்படும். ஸோ இதுதான் இதனோட விடை. அடுத்து பொதுமொழி என்பது. இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து பொதுவாய் அமைவது பொதுமொழி அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்து 22வது கேள்வி, பெருஞ்சித்தனாரின் இயற்பெயர் மற்றும் சிறப்பு பெயர் டேஸ் மற்றும் டேஸ் ஆகும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ துரை மாணிக்கம் பாவலரேறு பெருஞ்சித்தனார். இதுதான் வந்துட்டு அவரோட இயற்பெயரும் சிறப்பு பெயரும். அடுத்து 23வது கேள்வி, கூற்று பெருஞ்சித்தனார் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு போன்ற இதழ்களை நடத்தினார். காரணம், பெருஞ்சித்தனார் இவ்விரு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பினார். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ இரண்டும் சரி. காரணம் கூற்று சரியான விளக்கம். அடுத்து பொறுத்துகா, தும்பி. தும்பி அப்படின்னா வண்டு. அடுத்தது வந்துட்டு பாப்பத்து அப்படின்னா வந்துட்டு 10 பாட்டு, எண் தொகை, 8 தொகை, நற்கணக்கு, 18 கீழ்கணக்கு தான் வந்துட்டு நற்கணக்கு அப்படிம்பாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் அ ஆ இ இ ஆ இதுதான் வந்துட்டு சரியான விடை. 25வது கேள்வி, பேரரசே பேரரசு இலக்கண குறிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா பேரரசு அப்படின்னா வந்துட்டு நம்ம ஆர்டர் பண்ணுறது. ஸோ விழித்தொடர். அதுக்கப்புறம் பேரரசு பெருமை கூட்டல் அரசு. இது வந்துட்டு எப்படி பிரிப்போம்னா பெருமை கூட்டல் அரசு அப்படி பிரிப்போம். ஸோ அது வந்துட்டு பண்பு தொகை. ஏன் அப்படின்னா வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு மை விகுதி வந்திருக்கு. ஸோ அதுதான் இது. பேரரசுனா விழித்தொடர், பேரரசு அப்படின்னா பண்பு தொகை. நெக்ஸ்ட் வந்துட்டு 26வது கேள்வி, தமிழின் கருவூலமாக அமைந்துள்ள நூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இதுதான் வந்துட்டு தமிழின் கருவூலமாக அமைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு 27வது கேள்வி, தென்னன் என குறிப்பிடுபவர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ பாண்டியரை தான் வந்துட்டு தென்னன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது 28வது கேள்வி, மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா மன்னி அப்படின்னா வந்துட்டு விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ நிலைத்த அது அப்படிங்கிறது பொருள். அடுத்து 29வது கேள்வி, சோலையில் பூத்த மணமலர்களில் சுரும்புகள் மொய்த்து பண்பாடி மது உண்டன. இத்தொடரில் கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான வேறு சொற்களை எழுதுக அப்படின்னு சொல்கிறாங்க. சோலையில் அப்படின்னா வந்துட்டு பூஞ்சோலையில், அதுக்கப்புறம் வந்துட்டு சுரும்புகள் அப்படின்னா வந்துட்டு வண்டுகள், மது அப்படின்னா தேன். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ பூஞ்சோலையில் வண்டுகள் தேன். அதுக்கப்புறம் 30வது கேள்வி, தூறு என்பதன் எவற்றின் அடி பகுதியை குறிப்பிடுகிறது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ குத்துச்செடி புதர் அப்படிங்கிறதோட தான் வந்துட்டு தூறு அப்படிங்கிறது வந்துட்டு விடை. அடுத்து 31வது கேள்வி, அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளையின் பிரிவுக்கு வழங்கும் சொல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ கவை.
அடுத்து 32வது கேள்வி, காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் தாவரத்தின் எப்பகுதிக்கு வழங்கும் சொல்லாகும் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ கட்டை. அடுத்து 33வது கேள்வி, டேஸ் என்பது வாழைத்தாற்றின் பகுதி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சீப்பு. அடுத்து 34வது கேள்வி, நெல் புல் முதலியவற்றின் நுனி பகுதியை டேஸ் என்பர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ துளிர் அல்லது தளிர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு 35வது கேள்வி, திருவள்ளுவர் தவசாலை அமைந்துள்ள இடம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ நெல்லூர். இது யார் கட்டியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளங்குமரனார் தான் வந்துட்டு கட்டியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு 36வது கேள்வி, கூற்று 1 பூவின் நிலையை அரும்பு போது மலர் வி செம்மல் என்று குறிப்பர். கூற்று 2 செம்மல் என்பது மரச்செடியன்று பூ கீழே விழுந்த நிலையை குறிக்கும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ கூற்று 1 சரி, கூற்று 2 வந்துட்டு தவறு. அடுத்து பொறுத்துக. இலை. இலையை வந்துட்டு நம்ம எதில் சொல்லுவோம்னா புளிய இலை, வேப்ப இலை, இதுதான் வந்துட்டு சொல்லுவோம். ஸோ ஆப்ஷன் இ. அதுக்கடுத்து வந்துட்டு தாள். தாள் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம எதுக்கு சொல்லுவோம்னா நெல் தாள், புல் தாள் அப்படிம்போம். நெக்ஸ்ட் வந்துட்டு தோகை, சோளத்தோகை, கரும்பு தோகை அப்படிம்போம். நெக்ஸ்ட் வந்துட்டு ஓலை, தென்னை ஓலை, பனை ஓலை அப்படிம்போம். விட பார்த்திங்கன்னா எங்கே பிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் அ இ இ அ ஆ. விடை. ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்கள் டேஸ் அமைந்திருக்கும். விடை பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஆ அறிவொழுக்கம். நெக்ஸ்ட்டு 39வது கேள்வி, உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராகவும் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராகவும் இருந்தவர் டேஸ் ஆவார். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ தேவநேய பாவாணர். நெக்ஸ்ட்டு 40வது கேள்வி, சம்பா நெல்லின் உள் வகைகள் எத்தனை அப்படின்னு கேட்குங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ 60. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. விதை. விதைக்கு வந்துட்டு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரி விதை, மிளகாய் விதை. நெக்ஸ்ட் வந்துட்டு முத்து. முத்து அப்படின்னம்னா வந்துட்டு எதுக்கு சொல்லுவோம்னா வேம்பு. அதுக்கு வந்துட்டு அந்த வேப்பங்கொட்டை அப்படிம்போம், அதுக்கு தமிழ் பேர் வந்துட்டு வேம்பு முத்து, ஆமணக்கு முத்து அப்படிம்பாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு கொட்டை. கொட்டைக்கு வந்துட்டு மாங்கொட்டை, பனங்கொட்டை. நெக்ஸ்ட் வந்துட்டு முதிரை. முதிரைக்கு வந்துட்டு அவரை, துவரை. அதுக்கப்புறம் வந்துட்டு கால். கால்னால் வந்துட்டு புளி கஞ்சிரை, அதுதான் வந்துட்டு சொல்லுவாங்க. விடை பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னீங்கன்னா ஒன்றாவதுல இ இ ஆ உ ஆ, இதுதான் வந்துட்டு ஆன்சர்.
நெக்ஸ்ட்டு பொறுத்துக. வடு. வடு அப்படின்னம்னா வந்துட்டு மாம்பிஞ்சில் வந்துட்டு வடு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு முசு. முசுக்கு வந்துட்டு எது சொல்லுவோம்னா பலா பிஞ்சு தான் வந்துட்டு முசு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அடுத்து வந்துட்டு கவ்வை. கவ்வைனா வந்துட்டு எதுக்கு சொல்லுவோம்னா எள் பிஞ்சுக்கு வந்துட்டு கவ்வை அப்படிம்போம். அதுக்கப்புறம் வந்துட்டு நுழாய். நுழாய் அப்படிங்கிறது வந்து நம்ம எதுக்கு சொல்லணும்னா இளம்பாக்குக்கு வந்துட்டு நுழாய் அப்படிம்போம். கச்சல், வாழை பிஞ்சுக்கு வந்துட்டு கச்சல் அப்படிம்போம். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இது 4ல் இ இ உ அ ஆ இதுதான் வந்துட்டு ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குறிக்கிறத கரெக்டாக குறிப்போம். அப்புறம் விடையை வந்துட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து எழுதுகிறப்ப நம்ம வந்துட்டு எக்ஸாக்ட் ஆன்சராக குறிக்கணும். சப்போஸ் இல்லை அப்படின்னம்னா எக்ஸாமில் கொஞ்சமாக தப்பு பண்ணிடுவோம். அப்போ ஒரு கொஷினோட மார்க்கே போயிடும். அடுத்து திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலை எழுதியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ கால்டுவெல். அடுத்தது 44வது கேள்வி, இளங்குமரனார் யாரிடம் இருந்து இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டார்? ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு ஜென்ரலாகவே எல்லாத்துக்குமே தெரியும். ஆப்ஷன் ஆ திருவிக்கா தான் வந்துட்டு கண்ணை மூடி எழுதுவார். அவர்கிட்ட இருந்து வந்துட்டு இளங்குமரனார் கற்றுருக்காங்க. அடுத்து பாவாணர் இந்நூலகத்தை உருவாக்கியவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ இளங்குமரனார். அடுத்து 46வது கேள்வி, தாவரங்களின் அடி வகைகளை குறிக்கும் சொற்களுக்கு சரியானவற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்கிறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ தாள், தண்டு, கோல், தூறு, களி. இதுதான் வந்துட்டு சரியான விடை. நம்மளுக்கு எல்லா நேமுமே ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பட் வந்துட்டு அகர வரிசைப்படி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க அடி. ஸோ நீங்கள் அதை வந்துட்டு கரெக்டாக பாருங்கள். தாள், தண்டு, கோல், தூறு, களி. நெக்ஸ்ட்டு பன்மொழி புலவர் என்றழைக்கப்படுபவர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ க அப்பாதுரையார். இவர் தான் வந்துட்டு பன்மொழி புலவர். இது வந்துட்டு புக் பேக்கில் இருக்கும், அதை கொஞ்சம் நல்லா பாருங்கள். அந்த மொழி பயிற்சி அப்படின்ட்டு இருக்கும்ல, அதுலேருந்து கொஷின் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் அதை வந்துட்டு கரெக்டாக ஒரு லைன் விடாமல் படிச்சுக்கோங்க. எக்ஸாமில் வந்துட்டு 90 கொஷின்ஸ் புக் பேக்கு உள்ளேருந்து கேட்டிருந்தோன்னா மொழி பயிற்சிலேருந்து ஒரு 10 கொஷின்ஸ் வந்துட்டு நம்மளை குழப்பறக்காகவே கேட்பாங்க. ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு மொழிபெயர்ச்சி படிச்சிங்கன்னா ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேரிய மொழி டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ தமிழ் தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு போர்ச்சுகீசிய தலைநகரம் லீசுபானில் டேஸ் நூல் தமிழ் மொழியில் மொழி பெயர்க்கப்பட்டது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ கார்டிலா. இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது பண்ணாங்க தமிழ் மொழியை. நெக்ஸ்ட்டு ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள் பட வருவது டேஸ் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ ஸ்லேடை தான் வந்துட்டு இரு பொருள் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து சந்தக கவிமணி என குறிப்பிடுபவர் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ தமிழ் அழகனார்.
அடுத்து தமிழழகனாரின் இயற்பெயர் டேஸ் அப்படின்னு கேட்குறாங்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ சண்முக சுந்தரம். இதுதான் வந்துட்டு அவரோட இயற்பெயர். நெக்ஸ்ட்டு வந்துட்டு தமிழழகனார் படைத்த சிற்றிலக்கிய நூல்களின் எண்ணிக்கை டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 12. இப்போ நம்மளுக்கு ஒரு டஜன் வந்துட்டு 12 யாருக்கு இது பண்ணோன்னா ஒரு வளையல் அழகாக இருக்குது. ஸோ ஒரு டஜன் வாங்குகிறோம், அதில் எத்தனை இருக்குன்னா 12. அந்த மாதிரி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து 54வது கேள்வி, கூற்று. தமிழ் முதல் இடைக்கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. காரணம், தமிழ் முச்சங்கங்களால் இருந்த சங்க புலவர்களால் வளர்க்கப்பட்டது. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ கூற்று காரணம் சரி. அதுக்கப்புறம் காரணம் கூற்றின் சரியான விளக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பொறுத்துக. ஆழி அப்படின்னா வந்துட்டு கடல். அடுத்து வந்துட்டு தமிழழகனார். தமிழழகனார் வந்துட்டு சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தக கவிமணி. போன 2 கொஷினுக்கு முன்னாடி பார்த்தோம். அதுக்கப்புறம் தேர்டு கொஷின் ஐம்பெருங்காப்பியங்கள். ஏன் ஐம்பெருங்காப்பியங்கள்னால் வந்துட்டு அணிகலன், நம்ம இது சொல்லுவோம்ல பழைய அந்த பாட்டில் இருக்கும். அப்புறம் இரு பொருள், ஏன் இரட்டுரு மொழிதல், இதுதான் சொல்கிறாங்க. ஸோ விடை பார்த்தீங்கன்னா 3 4 1 2. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 3 4 1 2, இதுதான் விடை. நெக்ஸ்ட்டு சார்பெழுத்துக்கள் மற்றும் உயிரிழப்படை டேஸ் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா 10. அப்புறம் உயிரிழப்படை எத்தனைன்னா 3 வகைப்படும். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடை, இன்னிசை அளபடை, இன்னொன்று தெரியல இன்னொன்று, ஆனால் மொத்தம் 3. அடுத்து குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும் டேஸ். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ 4 குறுக்கங்கள். அடுத்து 58வது கேள்வி, செய்யுளிசை அளபடையின் மற்றொரு பெயர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ இசை நிறை அளபடை. ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற பேரை இன்னொரு பேர் மற்றும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்களா, அந்த பேரெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். அப்போ தான் வந்துட்டு ரொம்ப எக்ஸாம் ஹாலில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து 59வது கேள்வி, ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது டேஸ் எனப்படும். அது வந்துட்டு விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ தனிமொழி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 60வது கேள்வி, வினையால் அணையும் பெயர் டேஸ் காட்டும். காலம் காட்டும். ஓகேங்களா? அடுத்து பொறுத்துக. தனிமொழி. தனிமொழி அப்படின்னா வந்துட்டு கண். அடுத்து தொடர்மொழி. தொடர்மொழினா கண்ணன் வந்தான். அடுத்து பொதுமொழி. பொதுமொழிக்கு வந்துட்டு 8. வினையால் அணையும் பெயர் அர் வந்திருக்கு, பொறுத்தார். இதுதான் வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு ஆர், அதனால வந்துட்டு வினையால் அணையும் பெயர். ஸோ விடை பார்த்தீங்கன்னா ஆ இ அ இ, ஆப்ஷன் ஆ.
அடுத்து 62வது கேள்வி, வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழில் பெயர் டேஸ் ஆகும். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ விகுதி பெற்ற தொழில் பெயர். அடுத்து பொறுத்துக தொழில் பெயர். தொழில் பெயர்னா வந்துட்டு நடத்தல், தல் வந்திருக்கு, அதனால் வந்துட்டு இது வந்துட்டு தொழில் பெயர். எதிர்மறை தொழில் பெயர் நடவாமை. ஓகேங்களா? நடத்தல் அதுக்கோட ஆப்போசிட் வந்துட்டு நடவாமை. அதுக்கப்புறம் விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படிங்கிறாங்க கேடு. அதுக்கப்புறம் முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் நடத்தை. சாரி, ஃபஸ்ட் வந்துட்டு தொழில் பெயர்னா வந்துட்டு நடத்தல் கரெக்டு, ஆப்ஷன் இ. அப்புறம் எதிர்மறை தொழில் பெயர் அது வந்துட்டு நடவாமை. அதுக்கப்புறம் விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னா வந்துட்டு நடத்தை. அதுக்கப்புறம் முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னா கெடு. இது முதல்நிலை தொழில் பெயர் கெடு, திரிந்த அப்படின்னு வந்துச்சுன்னா கேடு. ஸோ இதுதான் ஃபோர்த் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் இ நான் இதுதான் ஆன்சர். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் கைஸ்.